இயக்கத்துடைய நிலைமை எப்படி மாறக்கூடாது என்றால், இஸ்லாத்தை இரண்டாம் பட்சமாக வைக்கக்கூடிய இந்த, அதாவது மார்க்கர் இஸ்லாத்துடைய விஷயங்களை பிற்படுத்தி மற்ற விஷயங்களை முற்படுத்துகின்ற இந்த மனோபக்குவத்துக்கு என்ன செய்யக்கூடாது, மாறக்கூடாது. எந்த அளவுக்கு ஆகிவிடும் என்று சொன்னால், நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரி சிந்தனை வந்துவிட்டால் தங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய விமர்சனங்கள் மிக நிதானமாகவும் சிறந்த வார்த்தைகளோடும், பிறருக்கு நடக்கக்கூடிய விமர்சனங்கள் கண்ணா பின்னாடி என்ன செய்யும், மாறிவிடக்கூடிய. ரெண்டு பேரும் ஒரே விதமான தவறு தான் செஞ்சிருப்பான், ஆனால் தங்களுக்குள்ள நடக்கக்கூடிய விமர்சனங்கள் என்ன செஞ்சிடும், தலைகீழாக மாறிவிடும். தக்லீத். இந்த ஐந்தாவது விஷயத்துல ஏற்படக்கூடிய இன்னொரு பாதிப்பு என்ன, இஸ்லாத்தை பிற்படுத்தி இயக்கத்தை முற்படுத்துகிற நிலைமை உண்டாகினால் அடுத்த சிந்தனை என்ன உண்டாகும், தக்லீது சிந்தனை. இந்த தக்லீது சிந்தனை உள்ளவர்கள் சொல்லக்கூடிய, எல்லோரும் சொல்லக்கூடிய அழகான பதில் என்ன தெரியுமா? நாங்க வந்து அவரை தக்லீது பண்ணல, நாங்கள் வந்து இவரை தக்லீது பண்ணவில்லை, நாங்கள் இவருடைய பேச்சை தக்லீது பண்ணவில்லை, நாங்கள் இந்த இயக்கத்தை தக்லீது பண்ணவில்லை. குர்ஆன் சுன்னாவில் இருந்து சொல்கிறார், அதனால் நம்ம என்ன செய்ய ஏற்றுக்கொண்டோம். குர்ஆன் சுன்னாவில் இருந்து எழுதியிருக்கிறார்கள், அதனால் ஏற்றுக்கொள்வோம். இது எல்லோருடைய வாதம். வெறுமனே வாதத்தால் தக்லீத் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் குற்றவாளிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன் எல்லா குற்றவாளிகளும் அதான் சொல்றோம், திருடன் கூட தியரியை சரியா தான் பேசுவான். கோர்ட்டுக்கு போயிருந்து கொண்டு திருட்டு கூடுமட்டு எந்த திருடனா பேசுவானா? பேச மாட்டான். நான் திருடனே சரியா தான் பேசுவான். திருட்டு கூடாது, திருட்டு கூடாதுதான், நான் ஏன் திருடனு தெரியுமா அப்படின்னு விளக்கம் தான் சொல்லுவான். உலகத்தில் எல்லாரும் தியரி என்ன செய்வார்கள், சரியாக பேசுவார்கள். தியரியை சரியாக பேசியனால் அவர்கள் சுத்தவாளிகள். உலகத்தில் குத்தவாளிகளே இல்லை, உலகத்திலே குற்றவாளிகளே இல்லை என்றாகிறோம். நாம் தக்லீத்வாதிகள் அல்ல, நாம் தவறுகளை எல்லாம் என்ன செய்கிறோம், அதாவது எப்ப சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று சொன்னதனாலேயே அவர்கள் தக்லீத் இல்லாதவர்கள் உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் ஆகிவிடாது. ஏன் உலகத்துல எல்லாரும் இதை சொல்றாங்க. உலகத்துல என்ன செய்யறாங்க, எல்லாரும் சொல்றாங்க. இதை சொன்னதனால் மட்டும் ஒருவர் என்ன செய்ய மாட்டாரு, அது சரியான இடத்துல இருக்கிறான்னு அர்த்தம் அல்ல. நாம் தக்லீத்வாதிகள் அல்ல, தக்லீத்வாதி இல்லையா? நான் திருடன் அல்ல என்றதுனால திருடன் இல்லைன்னா அப்ப கோர்ட்ல என்னத்துக்கு நான் கேட்கிறேன்? அது சொல்றாங்க, நாங்கள் நாங்கள் எந்த தவறையும் ஏற்றுக்கொண்டு விடுவோம், நாங்கள் தக்லீத்வாதிகள் அல்ல, நாங்கள் குர்ஆன் சுன்னாவை சுன்னாவை ஏற்றுக்கொண்டு விடுவோம். இதுதான் எல்லாரும் சொல்றாங்க. காதியான்னு சொல்றான், எல்லா இயக்கக்காரன் என்ன செய்யறான், இதை சொல்றான். இதை சொன்னதுனால என்ன செஞ்சிடாது, சரி வராது. பிராக்டிக்கலா பாருங்க, உலகத்துல எல்லோரும் தவறு செய்தார்கள், அவர்களுடைய ஃபத்வாயில் இது தவறு, இது தவறு, இது தவறு என்று சொல்வார்கள். யாரை தக்லீது செய்யவில்லை என்று சொல்கிறார்களோ அவர் இப்பொழுது எந்த தவறும் இல்லை என்று சொல்லுவாங்க. இதுதான் வித்தியாசம். எப்படி உலகத்துல எல்லா அறிஞர்களும் இப்ப இந்த தவறுல இருக்கிறார்கள், இவர் இந்த தவறுல இருக்கிறாரு, இந்த தவறுல இருக்கிறாரு. எல்லா அறிஞர்கள்ட்டையும் அவர்கள் இந்த நிலையில், இப்பொழுதுள்ள நிலையில் பத்து தவறை காட்டுவாங்க. யாரை தக்லீது செய்வதில்லை என்று சொல்கிறார்களோ அவர்கிட்ட ஒரு தவறும் காட்ட மாட்டாங்க. அதான் தக்லீத், அதுதான் தக்லீத். நான் கேட்கிறேன், அது எப்படி உலகத்துல எல்லா அறிஞர்கள்ட்ட ஒரே நேரத்தில் அஞ்சு அஞ்சு தவறு இருக்குது, நான் தக்லீது செய்யவில்லை என்று சொல்றவர்கிட்ட ஒரு தவறும் இல்லாம இருக்குது?
இப்படி சொன்ன என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏன் அவர் அதை தவறு என்று சொன்னார் நேற்று, விளங்கிட்டாங்க, நாம தான் அதை தவறு, அவர் தவறு செஞ்சுதான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவார்கள். நான் என்ன கேட்கிறேன், நேற்றல்ல இன்றைக்கு இப்பொழுது இந்த அறிஞர்கிட்ட பத்து தவறு இருக்குது, இந்த அறிஞர்கிட்ட பத்து தவறு இருக்குது, இவர்கிட்ட பத்து தவறு. இப்பொழுது நேற்று மாத்திரத்தில் விடுங்க, எல்லார்ட்டையும் இப்பொழுது பத்து தவறு இருக்குது. நீங்கள் யாரை தக்லீது பண்ணவில்லை என்று சொல்கிறீர்களோ அல்லது எந்த இயக்கம் தக்லீது பண்ணவில்லை என்று சொல்கிறீர்களோ அவர்கிட்ட ஒரு தவறை காட்டு இப்பொழுது இல்லை, இப்போ ஒரு தவறும் இல்லை. இதுதான் தக்லீத். உலகத்துல இதுக்கு தான், இதுக்கு தக்லீத் இல்லைன்னா மற எதுக்கு தக்லீத்? தக்லீதுன்னா என்ன? இது புரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஒருவர் சொல்லுகின்ற எல்லா செய்தியும் எனக்கு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சரியாக படுகிறது என்றால் அது தக்லீத். ஒருவர் சொல்லுகின்ற எல்லா ஒரு செய்தி விடாம எனக்கு இப்ப எல்லாமே என்ன செய்யுது சரி என்று படுதுன்னா அர்த்தம் என்ன? ஒன்றில் அவர் தான் குர்ஆன் சொன்னா அல்லது எனக்கு மூளை சரியில்லை, இரண்டுல ஒன்றுதான், வேற எதுவுமே என்னது இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இயக்கம் என்ற இந்த சிந்தனை போக்கு எந்த லெவலுக்கு எங்களை மாற்றிவிடக் கூடாதுன்னா எங்களை சிந்தனைக்கு கவர் பண்ணி எங்களை சிந்திக்காத லெவலுக்கு என்ன செஞ்சு விடக்கூடாது, போய்விடக்கூடாது. இது மிக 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 முக்கியமான ஒரு அம்சம், மிக மிக முக்கியமான ஒரு அம்சம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலைக்கு நாங்கள் மாறுவோமாக இருந்தால் நாளை நம்ம என்ன நடக்கும் சொல்லுங்க பார்ப்போம். நல்ல எண்ணங்களோடு செயல்பட்டவர்களாக இருப்போம், இறைவனுக்காக வாழ வேண்டும் என்று நினைத்தவர்களாக இருப்போம். ஆனால் மார்க்கம் வழிகாட்டிய முறையில் அதை அடைந்து கொள்ளாதவர்களாக இருப்போம். அல்லதீன தல்ல சஅயுஹும், அவர்களுடைய முயற்சி தவறி போய்விட்டது, அவர்களுடைய முயற்சி தவறி போய்விட்டது என்கின்ற நிலையை நாம் என்ன செய்ய வேண்டி வரும், அடைய வேண்டி வரும். அன்புள்ள சகோதரர்களே, எண்ணங்களால் மட்டும் நாங்கள் நல்லவர்களாக ஆகிவிடுவதில்லை. எண்ணங்களால் மட்டும் நாங்கள் நல்லவர்களாக ஆகிவிடுவதில்லை. எண்ணங்கள்லாம் எங்களுக்கு தூய்மையாக இருந்து, எண்ணங்கள் எல்லாம் இஹ்லாசோடு இருந்து, இஸ்லாம் சொல்லுகின்ற வழிமுறை இல்லாமல் நாங்கள் செயல்படுவோமாக இருந்தால் இறுதி கட்டம் என்ன செய்யும்? இதை பெரிய ஒரு தவறிலே கொண்டு போய்விடும். இந்த ஹிஸ்பியத், இதைத்தான் இஸ்லாமிய அறிஞர்கள், இஸ்லாமிய சமூகம் ஹிஸ்பியத் என்ற பெயரிலே அழைக்கிறது.